வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 2 கடையுடன் கூடிய ஓல்டு ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு வீரபாண்டி பிரிவு பக்கத்தில் சாமநாயக்கன்பாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. காளிபாளையம் ரோட்டிலிருந்து 100 அடி டிஸ்டன்ஸில் இந்த கடை லொக்கேட் ஆயிருக்குங்க. லேண்ட் ஏரியா 2 சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் 600 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. 33க்கு 26 சைஸில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. டைரக்ஷன் சவுத் ஃபேஸிங் டைரக்ஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. இபி கனெக்ஷன் 2 இருக்குதுங்க. வாட்டர் கனெக்ஷன் 1 இருக்குதுங்க. ரெண்டல் இன்கம் 11,000 ரூபா ப்ரெசண்ட்டாக வந்துட்டுருக்குதுங்க. ப்ராப்பர்ட்டியோடைய மொத்த விலை 35 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.